எல்லோருக்கும் வணக்கம். உடல் உறுதியை விட எது உயர்ந்தது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஊரில் ஒரு புகழ்பெற்ற வில் வித்தைக்கார துறவி வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் வயசானவர். அவரிடம் போட்டியிட ஒரு திறமை வாய்ந்த இளம் வில் வித்தைக்காரர் வந்தார். துறவிக்கு சவால் விடும் வகையில் அந்த இளம் வில் வித்தை வீரர் இருந்தார். இருவரும் பல போட்டிகளிலும் வென்று முன்னேறினார்கள். ஒரு நாள் தூரத்தில் இருக்கும் ஒரு மாட்டு பொம்மையின் கண்களில் மிக சரியாக முதல் அம்பால் அடித்தார் இளம் வீரர். பின் அடுத்த அம்பால் அந்த பொம்மையை இரண்டாக பிளந்து சாதனை செய்தார். அருமை என்று பாராட்டினார் அந்த வயதான துறவி. பிறகு சொன்னார், என்னுடன் ஒரு இடத்திற்கு வா, அங்கு வந்து ஜெயிக்க முடிகிறதா என்று பார் என்று கேட்டார். உடனே ஆவலாக அந்த இளம் வில் வித்தைக்காரர் புறப்பட்டார். ஒரு பெரிய மலைக்கு சென்றார்கள். அங்கு ஏறினார்கள். மிக உயரத்தில் இரண்டு மலைகளின் நடுவே நடந்து செல்வதற்காக போடப்பட்டிருந்த சின்னஞ்சிறு மரப்பலகையின் நடுவில் சென்று நின்றார். பாலம் ஒருவர் மட்டுமே செல்ல முடியும். கீழே பாதாளம். கொஞ்சம் சறுக்கினால் கூட மரணம் நிச்சயம். தன் வில்லை எடுத்தார் அந்த வயதான துறவி. அம்பை தொடுத்து தூரத்தில் இருந்த ஒரு மரத்தின் கனியில் மிக சரியாக அடித்தார். இப்போது உன்னுடைய முறை என்றபடி பாலத்தில் இருந்து மலைப்பகுதிக்கு சென்று நின்று கொண்டார். இளம் வீரருக்கோ கை கால் எல்லாம் உதறியது. கனியை சரியாக அம்பால் எய்ய முடியவில்லை. அவரது முதுகை தடவி கொடுத்த துறவி, உன் வில்லில் இருக்கும் உறுதி மனதில் இல்லையே என்றார். பிறகு மீண்டும் தொடர்ந்து சொன்னார், உடல் வலிமை பெற வேண்டுமானால் மன வலிமை உடையதாக இருக்க வேண்டும். மன உறுதி உடையவர்கள் நினைத்ததை நினைத்தபடி அடைய முடியும். மன அமைதியை பொறுத்தே உங்கள் செயல் உறுதி அமைகிறது. மன உறுதி உடையவர்கள் துன்பத்தில் துவழுவதில்லை என்று கூறி அவனுக்கு அறிவுரை கூறினார். இந்த அறிவுரையை கேட்டதும் நமக்கு என்ன நினைவுக்கு வருகிறது? பகவத்கீதை தான். அர்ஜுனன் துவண்டு நின்றபோது பகவான் Krishna அர்ஜுனனுக்கு பகவத்கீதை உபதேசித்தார். அர்ஜுனன் எவ்வளவு பெரிய வில் வித்தைக்காரனாக இருந்தாலும் உடல் உறுதியுடன் இருந்தாலும் மகாபாரத போரில் மன உறுதி அவனிடம் இல்லை. ஏனென்றால் அவன் பாதாளம் போல் அவனுடைய பெரியோர்களையும் ஆச்சாரியர்களையும் பார்த்தான். மன உறுதி இல்லாததால் பகவான் Krishna அவனுக்கு பகவத்கீதை உபதேசம் செய்தார். நாமும் மன உறுதியுடன் இருக்க தினமும் பகவான் அருளிய பகவத்கீதையை படித்து மன உறுதியை வளர்த்து கொள்வோம். அதற்கு நாம் தினமும் பகவானிடம் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.